ரோட்டரி மான்செஸ்டர் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா. கோவை ரோட்டரி கிளப் ஆஃப் மான்செஸ்டரின் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா அவிநாசி சாலையில் உள்ள தி கிராண்ட் ரிஜென்ட் ஹோட்டலில் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக ரோட்டரி மாவட்ட ஆளுநர் மாருதி, கௌரவ விருந்தினராக பாரதியார் பல்கலைக்கழக பேராசிரியர் விமலா ஆகியோர் பங்கேற்றனர். கோவை ரோட்டரி கிளப் ஆஃப் மான்செஸ்டரின் புதிய தலைவராக ரகுமான், புதிய செயலாளராக சுபசித்ரா ஆகியோர் பொறுப்பேற்றுக் கொண்டனர். புதிய தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்ட ரகுமான் கூறியதாவது, கோவை ரோட்டரி மான்செஸ்டர் சங்கம் பல சமூக பணிகளை செய்துள்ளது. இந்த ஆண்டும் பல திட்டங்களை செயல்படுத்த உள்ளது. ரைஸ் ரூல் ராக் என்ற தீம் அடிப்படையில் பல சமூக நலத்திட்டங்களை செயல்படுத்துகிறோம். KMCH மருத்துவமனையுடன் இணைந்து கேன்சர் நோய் சம்பந்தமான 6 திட்டங்கள், பழங்குடி மக்கள் வீடுகளுக்கு சோலார் விளக்கு வழங்குதல், மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்குதல், ஆறுகளை தூர்வாரி சுற்றுச்சூழலை பாதுகாப்பது உள்ளிட்ட பல திட்டங்களை செயல்படுத்த இருக்கிறோம் என்றார். கோவை ரோட்டரி கிளப் துணை ஆளுநர் கமல்குமார், டாக்டர் ரோகிணி சர்மா, ரோட்டரி நிர்வாகிகள் பிரதீப் கோபால், மகேஷ்குமார், செந்தில் ராஜகோபால் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.